ஹாய், நம்ம இப்போ திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது பஞ்சபூத தலங்களில் அக்னி தலம்னு நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். இந்த கோயிலினுடைய ராஜகோபுரத்தினுடைய என்ட்ரி இது. தோற்றத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். பிரம்மாண்டமான அழகான தோற்றம். இங்கே நாள்தோறும் ஏராளமான மக்கள் வந்து செல்கிறார்கள். நான் ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசை, இப்போ தான் என்னால் போக முடிஞ்சது. இது ராஜகோபுரம். ராஜகோபுரத்தினுடைய அழகை நின்று நிதானமாக ரசித்தேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த கோயிலை வந்து எப்படி கட்டுமானம் பண்ணி இருக்கிறாங்கன்னு பிரமிப்பாக பார்த்தேன். எப்போ இந்த அக்னிலிங்கத்தை நம்ம தரிசிக்க போகிறோம் அப்படிங்கிற ஆவலோட கோயிலுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறேன். அப்புறம் கோயிலுக்குள்ளே போகும்போது நம் இதான் கோயிலினுடைய நுழைவாயில். இது ஃப்ரண்ட்டு தோற்றம். நுழைவாயிலுக்குள்ளே உள்ளே போகிறோம். உள்ளே போகிறக்காக க்யூவில் நிற்கிறோம். க்யூவில் நிற்கிற போது நிறைய பேர் எதிரில் வர்றாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னா அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்த ஒரு தலத்தை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் லைனில் நின்று நம்ம உள்ளே போகிறோம். இது கோயிலுக்குள்ளே இருக்கிற ஸ்டேஜு. லைனில் நிற்கிற இடம். லைனில் நிற்கிற போது நீங்கள் இந்த மாதிரி பொசிஷன் எல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப நேரம் லைனில் நிற்க வேண்டியது வரும் சில டைம் வந்து. ஆனால் லைனில் கோயிலுக்குள்ளே போகணுன்னு அடுத்த செகண்டே உங்களை வந்து இடத்த விட்டு நகர்த்திடுவாங்க. அதனால கூட்டம் வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. உள்ளே போக வெளியே போக கரெக்டாக இருக்குது. நார்மலாக பௌர்ணமி இது மாதிரி டைம் தான் அதிகமான கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போது எல்லா டைமுமே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. மக்களுக்கு இறைபக்தி இந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு தலம். பஞ்சபூத தலத்தில் அக்னி தலம். இந்த தலத்துக்கு போனால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வந்து வரும். நம்ம கர்ம வினை காரணமாக நாம் எங்காவது ஒரு இடத்துல சிக்கி அகப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். நம்ம ஒரு நல்ல பிளேஸ்க்கு வந்து போகலாம்.
இது அருணகிரிநாதர் ஜீவசமாதி. இதை நம்ம மறுபடியும் வந்து பார்ப்போம். இது நான் போகிறபோது எடுத்தது, உள்ளக்குள்ளே போகிற போது எடுத்தது. ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளே வந்து லைன் பிடிச்சி லைனாக நின்று நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் இது கோயிலினோட கருவறைக்கு உள்ளே இருக்கிற ஒரு லைன். இது அண்ணாமலை. அந்த மலை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மலையினுடைய அழகை ரசிச்சிட்ருக்கோம். இது கோ அருணகிரிநாதர் ஜீவசமாதிக்கு பின்னாடி பின்னாடி இருக்கிற மலை. இது அந்த இன்னொரு கோபுரம். நான்கு நான்கு நுழைவாயிலுக்கு நாலு கோபுரம் இருக்குது. அழகாக இருக்குது. ஏராளமான சித்தர்கள் இருக்கிற இடம். மலை ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த இடத்துக்கு போனாவே ஒரு அற்புதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ளே வந்து அப்ரோச் பண்ணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு முறை போகிறதே புண்ணியம். மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு முறை போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அங்கே அடிக்கடி போகிறவங்க லைஃப் சேஞ்சு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தெரியும், நல்லா இருப்பாங்க. இது அண்ணாமலையினுடைய சாமியை வந்து நம்ம வந்து தரிசிக்கிறதுக்கு போகிற போது அதற்கு எதிரில் இருக்கிற மண்டபம். இது பொருட் பொருள் பாதுகாப்பு அறைன்னு நினைக்கிறேன். பூட்டி இருந்தது. அதுவும் அழகாக வேலைப்பாடு செய்து கட்டப்பட்டிருக்கு. ஏராளமான தொழிலாளர்கள் கோயிலுக்குள்ளே வந்து பணிபுரிகிறாங்க. இது கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் அங்கங்கே குடிநீர் வந்து வச்சுருக்குறாங்க. பரவாயில்லை, லைனில் நிற்கிறவங்க தாகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்தந்த இடத்துல வந்து குடிநீர் ஏற்பாடு சூப்பராக இருக்குது இந்த கோயிலில். அது ஒரு ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான விஷயம் நான் கவனித்தேன். எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு விஷயம். இந்த கோயிலில் வந்து எல்லா இடத்துலையும் அந்தந்த இடத்துல வந்து குடிநீர் வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி லைனில் இருந்து குழந்தைங்க யாராவது அழுகுறாங்க அப்படின்னு வெளியில் போகணுன்னு விருப்பப்பட்டாலும் எமர்ஜென்சி டோர் வச்சுருக்குறாங்க. டக்குன்னு திறந்துட்டு வெளியில் போயிடலாம்.
இங்கே ஐயப்பன் கோயில் இந்த மாதிரி இடத்துலலாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ஏதோ ஜீரா வாட்டர் அந்தந்த இடத்துல ஏதோ ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த கோயில்லையுமே இந்த மாதிரி ஒரு ப ஒரு ஐம்பது அடிக்குள்ளே ஒரு குடிநீர் வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கும். இது நம்ம உள்ளக்குள்ளே அண்ணாமலையாரை பார்க்குறக்கு போகிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயங்கிற கோஷத்தோடு நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி, அருணாச்சலேஸ்வரனே போற்றி போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த கோயிலுக்கு போக முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்த்தாவது கோயிலினுடைய அழகை ஓரளவுக்கு ரசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்திருக்குது. பாருங்கள், மற்ற எந்த நோக்கத்துக்காகவும் எடுக்கலை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. பிள்ளையாரப்பா, ஓம் நமச்சிவாய. இங்கே தூரத்தில் ஒரு ஃபோட்டோ தெரியுது பாருங்க. அண்ணாமலையாரும் அண்ணாமலை அம்மையும் பக்கத்து பக்கத்தில் அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஆனால் ரெண்டுக்கும் தனித்தனி சந்நிதி தான் இருக்குது. சிவனுக்கு தனி சன் சந்நிதி, அண்ணாமலை அம்மைக்கு தனி சந்நிதி. நம்ம இப்போ சிவன் சந்நிதிக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதான் வந்து உள்ளக்குள்ளே போகிற என்ட்ரி. இங்கேருந்து கோயிலுக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம உள்ள என்ட்ரி ஆகிறோம். இது ரிஸ்க் எடுத்து தான் எடுத்தது. இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற இது வந்து உள்ளக்குள்ள கோயிலுக்குள்ளே வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டுருக்குறோம். இதிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடிக்குள்ளே லென்த்துக்குள்ளே நம்ம அருணாச்சலேஸ்வரர் வந்து தரிசிக்கலாம். ஓம் நமச்சிவாய. இது இடது பக்கம் இருக்கிற உற்சவர் சிலை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய். இந்த லைட் இருக்கு இல்லைங்களா, நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சிலை வந்து தெரியும். இந்த லைட்டுக்கு ப்ளூ கலர் லைட்டு நெட்டாக தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடியில் வந்து அருணாச்சலேஸ்வரர் சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதை வந்து கர்ப்பகிரகம் வெளியில் வந்தாச்சு. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். மறுபடியும் வெளியில் வந்ததுக்கப்புறம் உண்ணாமுலை தாய் அம்மையார் வந்து தரிசிக்க போயிட்டுருக்குறோம். உண்ணாமுலை அம்மை வந்து அந்த இதில் வந்து இருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ளே வந்து போய்கிட்டுருக்குறோம். இந்த இடத்துல ஒரு பிரசாதம் மாதிரி ஏதோ கொடுத்தாங்க, விளக்கு வச்சுருக்காங்க. விளக்கை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போனோம்னா இதுவும் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். எங்கேயும் வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் அனுமதி கிடையாது. பட் நம்ம ஸ்பெஷல் பர்மிஷன் மூலமாக எடுத்திருக்கு. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். இது விநாயகர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உண்ணாமுலை அம்மை கோயிலுக்கு கிட்ட வந்து போயிட்டோம். இதை வெளியில் வந்துட்டோம். ஓகே, இது வந்து மறுபடியும் வந்து அருணகிரிநாதர் ஜீவசமாதி. அருணகிரிநாதர் வந்து இங்கே வந்து சூசைட் பண்ணி பண்ணிக்க வந்து முயற்சி பண்ணப்ப முருகன் வந்து அவரை காப்பாற்றி அவருக்கு வந்து முக்தியை கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. வணங்குவோம். திருப்புகழ்ங்கிற அருமையான ஒரு நூலை எழுதியிருக்காரு. அவரோட ஜீவசமாதி கிட்ட தான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தேன். ஓய்வெடுத்ததுக்கப்புறம் இங்கே அடிக்கடி சொல்லுவாங்க, வீடியோ எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு. என்ன பண்ணுறது, நம்ம ஒரு யூடியூபராக இருக்கும்போது இதெல்லாம் எடுக்காமல் இருக்க முடியாது. இது அவரோட ஜீவசமாதி, பார்த்துக்கோங்க. அருணாச்ச அருணகிரிநாதரை நினச்சி முருகரை நினச்சி வழிபடுங்க. முருகர் நேராக அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்து திருப்புகழ்ங்கிற மகா காவிய மகா ஒரு அற்புதமான ஒரு நூலை வந்து எழுதுறதுக்கு காரணமாக இருந்தார். தமிழில் தான் இருக்குது, பாடல்கள் அற்புதமாக இருக்குது கேட்க. அவ்வளோ பெரிய ஒரு மகான், அவரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது. ஒரு வணங்குவோம். இது பிரசாதம் ஸ்டால், எல்லாம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் வந்திருக்கிறாங்க.
இது சுற்றுச்சுவர், மதில் சுவர். இன்னும் நம்ம கிரிவல பாதைக்கெல்லாம் போகலை. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு பார்ப்போம். கிரிவலம் போகிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம போடுவோம். இது வெளியில் இருக்கிற அந்த கோபுரம், என்ட்ரன்ஸ் வெளியில் போகிற அவுட்டிங் கோபுரம். இந்த கோபுரம் சூப்பராக பெருசாக அழகாக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இப்போது கட்டுறதுன்னா எவ்வளோ செலவாகும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கோயிலெலாம் கட்டி இது பண்ணுறது அப்படின்னா அந்த காலத்தில் அரசர்கள் கட்டி வச்சதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கே முடியல. எவ்வளவு தான் கவர்மெண்ட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணாலும், ஒரு லட்சம் கோடியே செலவு பண்ணாலும் இவ்வளோ பெரிய கோபுரமெல்லாம் இந்த இடத்துல கோபுரம் கோயிலெலாம் கட்டுறதுங்கிறது சாத்தியப்படாத ஒன்று. இதுக்கு நிகராக வந்து கட்ட முடியாது. மிக மிக அற்புதமாக எடுத்திருக்காங்க, கட்டியிருக்காங்க. இது வந்து பல கோணங்களில் இது வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம பொண்ணுங்க, நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் நின்று கூட நின்று செல்ஃபி எடுத்தாங்க. நம்ம இப்போ வெளியில் வரப்போகிறோம். லாஸ்ட்டாக நானும் அவங்க கூட நின்று செல்ஃபி எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். எனக்கு செல்லில் கேமரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் மட்டும் தனியாக போயிருந்தேன். அதனால் வந்து நான் ஒன்லி ஷூட்டிங் மட்டும் எடுத்தேன். ஓகே, நம்ம இப்போ கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து கிளம்ப போகிறோம். அமெரிக்காவிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க, பார்த்துட்ருக்காங்கப்பா கோயிலை. நம்ம உள்ளூரில் இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு டைம் வந்து வரமாட்டேங்குது. எத்தனையோ நாட்டிலேருந்து வர்றாங்க. நம்ம ஊர் கோயில், நம்ம ஒரு முறை போய் வருவோமே. நேரம் இரு கிடைக்கும்போது போயிட்டு வாங்க.